அன்னதானம் வடை பாயசத்தோட தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க மக்களே, தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் வழங்கப்படுகிறது திருவாரூர் மாவட்டத்தில். உங்களால் முடிஞ்சது நீங்கள் அன்னதானத்துக்கு உதவலாம். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு அன்னதானம் ஐம்பத்தோரு நபர்களுக்கு யார் வழங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க மக்களே. முடிகொண்டான் நாகராஜ் அவங்களோட நினைவு நாள் இன்று. சேகர் எலக்ட்ரிஷன் அண்ணனோட தகப்பனார், அவங்களோட அப்பா தான் பார்த்தீங்கன்னா நினைவு நாள். அதனால தான் இன்றைக்கி ஐம்பத்தோரு நபர்களுக்கு திருப்தியான அன்னதானம் பார்த்தீங்கன்னா வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கினாங்க. இன்றைக்கி இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைங்க, அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது மக்களே. அந்த நிமிஷம் அந்த பசியை போக்குறது அது ஏழு ஏழு தலைமுறைக்கும் அந்த புண்ணியம் போய் சேரும் மக்களே. இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கினா அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது நீங்கள் அன்னதானத்துக்கு உதவுங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களோட சப்போர்ட் இருந்தால் இன்னும் அதிக பேருக்கு அன்னதானம் வழங்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள்.